நம்ம மதன் கௌரி வந்து சமீபத்தில் ஒரு வீடியோவில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய சம்பளம் பற்றி பேசியிருந்தார். மதன் கௌரியை பொறுத்தவரையும் எப்போதுமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணி டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவார். அந்த வகையில் இப்போது நடிகர்களோட சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் எல்லா நடிகர்களுடைய சம்பளமும் சொல்லிட்டு டாப்பில் இருக்கிறது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான். அவரோட சம்பளம் வந்து இருநூற்றி பத்து கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
அண்ட் டாப்ல இருக்கிறது superstar Rajinikanth, two hundred and ten crores per movie வந்து அவங்க வாங்கிட்டு இருக்காங்க.
ஸோ அன்று முதல் இன்று வரை தலைவர் தான் அந்த அதிக சம்பளம் வாங்குறவங்க பட்டியலில் நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் பட்டியலில் ரெண்டாவது இடத்துல தலைவர் இருந்தாங்க. இன்றைக்கி வரையும் அவரோட எழுபத்தி மூணு வயசுலையும் அவரோட மாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையல. அவருடைய சம்பளமும் நாளுக்கு நாள் ஏறிட்டே தான் போகுது. அவருடைய ரசிகர் பட்டாளங்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் ஏறிட்டே தான் போகுது. அவருடைய செல்வாக்கும் நாளுக்கு நாள் ஏறிட்டே தான் போகுது. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நிறைய காரணங்கள் இருக்குது, இருந்தாலும் முக்கியமான காரணம் அப்படின்னா அவருடைய அந்த அர்ப்பணிப்பு தான். அதாவது ஒரு படம் நடிக்கிறார் அப்படின்னா, அதாவது இப்போது இந்தியாவே கொண்டாடப்படக்கூடிய ஒரு Superstar, அப்படி இருந்தும் அவர் வந்து ஒரு முதல் படத்தில் நடிக்கிற நடிகர்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அதே போலவே அவர் வந்து இருக்கார். அதனால தான் அவரால் இவ்வளோ உயரங்களுக்கு போக முடியுது. இதே அவருடைய வெற்றி அவர் தலைக்கு ஏறிடுச்சு அப்படின்னா அவங்களால இவ்வளோ உயரத்தை அடைய முடியாது. இருந்தாலும் தலைவர் வந்து வெற்றியை தலைக்கு ஏற்றாதவர், எப்போதுமே சிம்பிளாக இருக்கக்கூடியவர். இந்த எழுபத்தி மூணு வயசுலையும் அவர் வந்து இவ்வளோ அர்ப்பணிப்பாக டைம் கரெக்டாக என்ன டைம் சொல்கிறாங்களோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த டைமில் நிற்பார். ஸோ அதுதான் அவருடைய இவ்வளோ பெரிய சக்ஸஸுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது.